லூக்கா 8:14.
முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள்
முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள்
வசனத்தை கேட்கிறவர்களாய் இருக்கிறார்கள்.
வசனத்தை கேட்கிறவர்களாய் இருக்கிறார்கள்.
கேட்ட உடனே போய் பிரபஞ்சத்திற்குரிய கவலைகளினாலும்
கேட்ட உடனே போய் பிரபஞ்சத்திற்குரிய கவலைகளினாலும் ஐஸ்வர்யத்தினாலும் சிற்றின்பங்களினாலும் நெருக்கப்பட்டு பலன் கொடாதிருக்கிறார்கள்.
ஐஸ்வர்யத்தினாலும் சிற்றின்பங்களினாலும் நெருக்கப்பட்டு பலன் கொடாதிருக்கிறார்கள்.
விதைக்கப்பட்ட இவர்களும் வசனத்தை கேட்கிறது மாத்திரம் அல்ல, சந்தோஷம் என்ன செய்தாங்களா? ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா ஏற்றுக்கொண்டு ஏன் பலன் தரலன்னா, முள்ளு என்ன செய்தான் இவர்களை? முள்ளுன்னு எதை எங்க வேதம் சொல்லுதான்? பண ஆசை, உலகத்தின் சிற்றின்பம், உலகத்தினுடைய இச்சைகள், இவை எல்லாம் நெருக்குனதுனால இதை இவங்க என்ன செய்தாங்களா? பலன் கொடாமல் போனார். சில நேரங்களில் நம்ம சபைக்குள்ள வரும் பொழுது வசனத்தை கேட்கும் பொழுது நமக்குள்ள உணர்வுகள் வரும். ஆமாம், நான் இந்த பொய் சொல்லி தான் அந்த பணம் சம்பாதிச்சேன், நான் பொய் சொல்லி தான் அந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன், நான் தவறு பண்ணிட்டேன், இந்த பாவம் எனக்குள்ளே இருக்குது. உணர்வடைஞ்சு மனம் திரும்பி நம்ம வெளியே போகும் பொழுது, அல்ல திருவிருந்து ஆராதனை பங்கெடுக்கும் பொழுது ஒரு உண்மையான மனம் திரும்புதலோடு அந்த பந்தியில் பங்கெடுத்துட்டு இனி உண்மையாக இருக்கணும்னு வெளியே போவோம். வெளியே போன உடனே இந்த வசனம் பலன் கொடாதபடி முள் என்ன செய்தான்? எது முள்ளா? உலகத்தினுடைய சிற்றின்பம், உலகத்தினுடைய பாவம். அந்த வார்த்தை திரும்ப வாசிங்க, லூக்கா 8:14.
முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்கிறவர்களாய் இருக்கிறார்கள்.
ம் ம் கேட்ட உடனே போய் பிரபஞ்சத்துக்குரிய கவலைகளினாலும் ஐஸ்வர்யத்தினாலும் ம் ம் எது முள்ளா?
கேட்ட உடனே போய் பிரபஞ்சத்திற்குரிய ஐஸ்வர்யத்தினாலும் சிற்றின்பங்களினாலும் நெருக்கப்பட்டு பலன் கொடாதிருக்கிறார்கள்.
இப்பிரபஞ்சத்துக்குரிய கவலைகள், ஐஸ்வர்யத்தின் மயக்கம், சிற்றின்பம். நல்லா கவனிங்க. நல்ல விசுவாசத்தோட வசனங்களை கேட்டு இனி நான் ஜெபம் பண்ணுவேன், இன்னும் கர்த்தருக்கு பிரியமா வாழுவேன், இனி இந்த பாவம் செய்ய மாட்டேன், இனி இந்த குடி பழக்கம், இனி இந்த சரீரத்தை கெடுக்கிற பாவம், இனி இந்த அருவருப்பான இச்சை, இனி இந்த செல்போனில் செய்கிற காரியம், இதுக்கு நான் மனம் திரும்ப தீர்மானத்தோடு வெளியே போவோம். போன உடனே முள்ளு என்ன செய்தா? நம்ம சூழ்நிலைகள் நெருக்கம். ஏன் அப்படின்னா, எவ்வளோ நேரம் வசனம் கேட்டாலும் முடிஞ்சு எங்கே தான் போகணும்? எங்கெங்க போகணும்? முடிஞ்சு வீட்டுக்கு தான் போகணும். இங்கே ஜெபம் பண்ணும்போது வசனம் கேட்கும்போது தீர்மானம் பண்ணுவோம், கரெக்டாக இனிமேல் செல்ஃபோனை எந்த லெவலில் வைக்கணுமோ அங்கே தான் வைப்பேன், இனி சினிமா என்ன செய்ய மாட்டேன், பார்க்க மாட்டேன். முடிஞ்சு வீட்டுக்கு போவோம் பாருங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக வரும் செல்லில். அப்போ தான் செல்லை கொண்டு அங்கே வச்சுட்டு இனி எப்போ தேவையோ அப்போ எடுப்போன்னு வருவோம். டிங் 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 அடிக்கும். என்னமோ அடிக்குதே, அது என்ன செய்வோம்? அந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தோன்னா அப்படியே உட்காருவோம், அப்படியே தடவுவோம், அப்படியே தேக்க ஆரம்பிப்போம். திரும்பி பழைய சுபாவம் என்ன ஆயிடுது? இந்த தீர்மானம் இதெல்லாம் பலன் இல்லாமல் அப்படியே வீட்டுக்குள்ளே போகும்பொழுது சினிமா பார்க்கக்கூடாதுன்னு உள்ள போவோம். அப்போ தான் டிவி நல்லா கத்தும். பார்த்த உடனே அப்படியே பார்ப்போம், அப்படியே உட்காந்துருவோம்.
இனி தப்பு செய்யக்கூடாது. என்னை தீர்மானம் எடுக்கிறோமோ அந்த முள்ளை என்ன செய்யணும்? நம்ம நெருக்கும். என்ன செய்யணும்னா, அந்த நிலத்துல அங்கங்கே முள் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் ஆரம்பிச்ச முள்ளுகள் இருக்கும். இந்த விவசாயி என்ன பண்ணுவான்னா முள்ளை வெட்டி போட்டுக்கிட்டே இருப்பான். என்னைக்கோ ஒரு நாள் இல்லை, டெய்லி முள் வளர வளர என்ன செய்வான்? அதை வெட்டிக்கிட்டே இருப்பான். அந்த முள் மட்டும் வெட்ட வெட்ட என்ன செய்யும்? வளர்ந்துக்கிட்டே வரும். ஆவிக்கும் மாம்சத்துக்கும் நம்ம அனுதினம் என்ன உண்டா? போராட்டம் உண்டு. நீ எந்த காரியம் இனி நான் செய்யக்கூடாது, இந்த வசனம் கர்த்தர் என்னோடு பேசுகிறார், இனி நான் ஒழுங்கா ஜெபம் பண்ணுவேன், இனி தீர்மானம் எடுக்கிறீங்களோ, ஜெபம் பண்ணா முடியாத அளவுக்கு போராட்டம் என்ன செய்யும்? வரும். முள்ளுகளை வெட்டிக்கிட்டே இருக்கணும். இனி இந்த இச்சைக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன், இனி இந்த பாவத்துக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன், இனி இந்த காரியத்தை செய்ய மாட்டேன் தீர்மானம் பண்ணும் பொழுது அந்த பாவம் செய்யும்படியான சூழ்நிலை என்ன செய்யும்? உங்களை நெருக்கும். அந்த முள்ளை என்ன செய்யணும்? நீங்க வெட்டணும். உலகத்தின் சிற்றின்பம், பண ஆசை, ஆடம்பர வாழ்க்கை, அருவருப்பான பொழுதுபோக்கு, இந்த முள்ளெல்லாம் நீங்க வெட்டாத வரை கர்த்தருடைய வசனம் கீழ்ப்படியவே முடியாது.